அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. அதாவது கொரோனா காலத்துல வந்து மாஸ்க் கம்பல்சரியா போட சொன்னாங்க. இப்போ கூட ஏதாவது ஒரு நோய் ரொம்ப முக்கியமா பரவுது அப்படின்னு சொன்னா உடனே மாஸ்க் போட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல கூட ஒரு பெரிய நெருக்கடி ஒன்று கொடுப்பாங்க. அதே மாதிரி பொதுவான இடங்களுக்கு போகும்போது மாஸ்க் இல்லாம வரக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய அந்த வியாதி இன்னொருத்தருக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா அவர் உடல் அந்த பலகீனமா இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த கிருமியை தாங்கிறதுக்கான ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இல்லைன்னு சொன்னா உடனே இது என்ன செஞ்சிடும், அவருக்கு போயிடும். அப்ப இப்படி அந்த நோய் பரவும் போது இருந்த அந்த கண்காணிப்பும் அந்த கவனிப்பும் அந்த கண்டிப்பும், சாதாரணமா ஒருத்தன் சிகரெட் குடிக்கிறான் பொது இடத்துல நின்று, அதை கொஞ்சம் கூட விரும்பாத மக்கள் அதை சுவாசிக்கிறாங்க. குடிக்கிற அவனுக்கு வர்ற நோயை விட அந்த சுவாசிக்கிற மக்களுக்கு தான் பெரிய அளவுல என்ன செய்யும், பாதிப்பு ஏற்படும். ஆனா இதுக்கு ஏன் பெரிய அளவுல கண்டிக்கல, ஏன் தடுக்கல? இதையும் அரசாங்கம் கருத்துல எடுக்கணும். ஒரு ஹெல்மெட் போட்டு வரல அப்படின்னு சொன்னா விழுந்து சாவ போறது அவன் தான். அவன் திமிரு பிடிச்சி ஹெல்மெட் போடாம வர்றான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஃபைனை போட்டு அவன்கிட்ட காசை வாங்குறதுக்கும் ஹெல்மெட் போடுறதை வலியுறுத்துறதுக்குமான முயற்சி எடுக்கிற நாம, ஒரு தனிநபர் சிகரெட்டு குடிக்கிறான், அவன் சிகரெட்டு குடிச்சு செத்தா அது அவன்கிட்ட விருப்பம், செத்துட்டு போறான், அது அவன் உரிமை. அதை விரும்பாத ஒரு பக்கத்துல நிற்கிற சின்ன பையன்ல இருந்து வயதானவங்கல இருந்து நோயாளிகள்ல இருந்து பெண்கள்ல இருந்து எல்லாருமே அதை சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. பஸ் ஸ்டாண்ட்லயும் சரி, அதே நேரத்துல டீ கடையிலையும் சரி, பொதுவான இடங்கள்லயும் சரி, அது மிகப்பெரிய அளவுல ஒரு கேடாவே இருக்கு. அதை குடிக்கிறவனுக்கு வர்ற வியாதியை விட சுவாசிக்கிறவனுக்கு அதை விட அதிகமா வரும். இன்னும் சொல்ல போனா சில அறிவியலிகள் வீட்டிலேயே உட்கார்ந்து சிகரெட் குடிக்கிறத பாக்குறோம். பேரன் பேத்தி குழந்தைங்களா இருக்கும், அதே நேரத்துல அந்த பிள்ளைங்க கிட்ட வச்சு சிகரெட் குடிப்பான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேடு. அப்ப அரசாங்கம் இது போன்ற விஷயங்கள்லையும் மிகப்பெரிய அளவுல என்ன செய்யணும், கண்டிக்கணும், கடுமையா நடந்து கொள்ளணும். இந்த மாதிரி பொது இடங்கள்ல வச்சு இந்த புகைப்பிடிக்கிறத பெரிய அளவுல என்ன செய்யணும், தடை செய்யறதுக்கான ஒரு சட்டத்தை போடணும். அதே நேரத்துல கடுமையான ஃபைன் என்ன செய்யணும், இதற்கு போடணும். அது மட்டும் இல்லாம இந்த மொத்தத்துல இந்த புகையிலையே தடை செய்வதற்கான ஒரு முயற்சி என்ன செய்யணும், எடுக்கணும்.